Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் கருப்பு கவுனி அரிசி வச்சு எப்படி புட்டு செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் கருப்பு கவுனி அரிசியும் சம்பா அரிசியும் சேர்த்து பொடிச்சு அந்த மாவை வறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். அதுலேருந்து தான் பெரிய கரண்டிக்கு 3 கரண்டி எடுத்துருக்கிறேன். இதுலேயுமே நம்ம தேவைக்கு ஏற்றாப்புல மாவை கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். இது ஒரு 2 குழல் புட்டுக்கு வரும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துட்டு லேசாக சூடான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விரசி கொடுக்கணும். தண்ணி கூடி போச்சுன்னா மாவு நல்ல தண்ணியாகி பிசு பிசுன்னு ஆகி குழல்ல போட்டோன்னா ஒட்டிக்கிட்டு புட்டு சரியாக வராது. தண்ணி கம்மி ஆயிடுச்சுன்னா புட்டு பொல பொலன்னு இருக்கும், புட்டு புட்டாவே வராது, உடஞ்சி போயிடும், உள்ளே வேகவும் செய்யாது. அதனால் பதத்துக்கு விரசுனா தான் புட்டு நல்லாவே வரும். நம்ம விரசுறப்பவே நம்ம கைக்கு தெரியும் கொஞ்சம் அது சாஃப்டாகி தண்ணி பதம் கரெக்டாக இருக்குன்னு. அப்படியும் பார்க்கணுன்னா அந்த மாவை நீங்கள் கையில் பிடிச்சி ஒரு புடி பிடிச்சிங்கன்னா அது புடியாகவே நிற்கும். அப்போ புட்டுக்கு மாவு சரியாயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அந்த மாவை நம்ம குழல்ல போட வேண்டியதான். இப்போ புட்டுக்கு மாவு சரியாயிடுச்சு. இப்போ சில்லை நம்ம போட்டுட்டு தேங்காய் போடணும். தேங்காய் போட்ட அப்புறம் மாவு இப்படியா ஒரு குழல்ல 2 துண்டு இல்லைன்னா 3 துண்டு போடலாம். தேங்காய் போட்டு மாவு போட்டு தேங்காய் போட்டு மாவு போட்டு குழல்ல ஃபில் பண்ணிட வேண்டியதான். குழலுக்கு ஒரு குடம் இருக்கும், புட்டு குடம். அந்த புட்டு குடத்தில் தண்ணி எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அந்த தண்ணி சூடானதும் கொஞ்சம் ஆவி வர ஆரம்பித்ததும் இப்படி ஃபில் பண்ணி வச்சுருக்கிற புட்டு குழலை அதில் ஃபிக்ஸ் பண்ணி வைக்க வேண்டியதான். பாருங்கள், தண்ணி நல்லா சூடான பிறகு தான் குழல்ல இந்த புட்டு குழலையுமே குடத்தில் ஃபிக்ஸ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா மாவு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிரும். நல்லா ஸ்டீம் வர ஆரம்பித்த அப்புறம் இது மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். ஃபிக்ஸ் பண்ண உடனே குழல்லையுமே மூடி போட வேண்டாம். இப்படியே வச்சு நல்லா ஆவி வர வைக்கணும். ஆவி வந்த அப்புறம்தான் மூடி போடணும். ஐயோ மூடி சுட்டு போச்சு, நீங்கள் சரியாக போட்டுக்கோங்க. நல்லா ஆவி வரும். பாருங்கள் எவ்வளோ ஆவி வருதுன்னு. இப்படி சரியாக ஆவி வந்தால் தான் உள் புட்டு வேகும். இப்போ புட்டு வெந்தாச்சு, நம்ம தள்ளி எடுத்துட வேண்டியதாக. தள்ள நேரம் சில நேரம் சரியாக வரும், சில நேரம் உடஞ்சி போகும். ஆனாலுமே நமக்கு இது பார்த்தோன்னே தெரியுது நல்லா வெந்திருக்கு புட்டு அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், இது மாதிரி தான் எடுக்க வேண்டியது இருக்கும். உங்களுக்கு 3 துண்டு வேணும்னா 3 துண்டு வச்சுக்கலாம். நான் ஒரு குழல்ல 2 துண்டு தான் போட்டேன். இந்த மாதிரி வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தினமும் அரிசி மாவில் புட்டு செய்கிறதுக்கு விதவிதமாக கலர் கலராக செய்யலாம் பாருங்கள். இப்போ வெள்ளையாக செய்யணும்னு சொன்னால் அரிசி மாவில் செய்யலாம், மரவள்ளி கிழங்குல செய்யலாம். இது மாதிரி செய்யணுன்னா கருப்பு கவுனி அரிசி இல்லை ராகி மாவில் செய்யலாம், சேமியாவில் செய்யலாம். அது மட்டும் இல்லை இருங்கு மாவில் செஞ்சோன்னா மஞ்சள் மஞ்சேன்னு கிடைக்கும். ஆக பிள்ளைகளுக்கு புட்டு விதவிதமாக கலர் கலராக வேணும்னா, வெரைட்டியாக வேணும்னா தினத்துக்கும் ஒவ்வொரு மாவு எடுத்து நம்ம செஞ்சோன்னா பிள்ளைகளும் இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஏற்ற ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இது. யூஸ்வலாக கன்னியாகுமரிக்காரங்க புட்டுக்கு எப்போவுமே பழம், பப்படம், சிறுபயிறு, சுகர் இந்த மாதிரி வச்சு தான் சாப்பிட்டு பழக்கம். கேரளாலன்னா கடலைக்கறி வைப்பாங்க. ஆனால் சில கடலைக்கறியும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நமக்கு இந்த மாதிரி சாப்பிட்டு தான் பழக்கம். ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.